Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் வான்புகழ் வள்ளுவரை சனாதன கூண்டில் அடைத்து காவி உடை அணிவிக்கும் ஆளுநர் முதலில் காவி உடை அணிய வேண்டும் என்றும், அவருக்கு இருக்கும் காவி பாசம் உண்மையாக இருந்தால் அவர்தான் முதலில் அணிந்து அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும். அவருக்கு இருக்கும் காவி பாசம் உண்மையானதாக அப்போதுதான் இருக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் தினத்தன்று காவி உடை அணிவிக்கப்பட்ட படத்துக்கு ஆளுநர் ரவி பூ தூவி இருக்கிறார். அந்த படத்துக்கு பக்கத்தில் இருக்கும் வள்ளுவர் சிலையில் உள்ள சொற்களை முதலில் வாசிக்க வேண்டும். மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லப்பட்டுள்ளது. அத்தகைய மெய்ப்பொருள் காண்பவராக ஆளுநர் இருந்திருந்தால் அப்படி செய்திருக்க மாட்டார் என முரசொலி தெரிவித்துள்ளது. ஆரியத்துக்கு எதிராக எழுந்ததே திருக்குறள். கோழை புலவருள் ஒருவராக மோளை பட்டு கிடக்க விரும்பாத நம் திருவள்ளுவ இனநல பேராசான் தம் நுண்ணறிவு திறங்கொண்டு ஆரிய தாக்கத்தால் அழிந்து விடாமல் பல்லாயிரம் ஆண்டுகளாக நம் பழம்பெரும் தமிழினத்தில் உருண்டு திரண்டு உருவாகி நிலை பெற்றிருந்த அறிவியல், வாழ்வியல், மெய்ப்பொருளியல் கருத்துக்களையும் பண்பாடுகளையும் எதிர்கால தமிழின மக்கள் உணருமாறு இலைமறை காயாக எடுத்து நிறுவிய இனநல காப்பு நூலே நம் அரும்பெறல் செல்வமாகிய திருக்குறள் என பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதினார். அதனை அறியாத கும்பலில் ஒருவர்தான் RN Ravi என முரசொலி விமர்சித்துள்ளது. மெய்ப்பொருள் காண்பவராக கூட இருக்க தேவையில்லை, சட்டப்படி நடப்பவரா ரவி? அரசால் ஏற்கப்பட்ட பட வடிவமைப்புக்கு மாறான படத்துக்கு அவர் மரியாதை சூட்டியிருக்கிறார். இதுவே சட்டப்படி குற்றமாகும். அவருக்கு சட்டமாவது நீதியாவது நெறியாவது? வாய்க்கு வந்ததை உளறி தன் விருப்பத்துக்கு நடந்து சீப் பப்ளிசிட்டி தேடிக்கொள்வதுதான் ஆளுநரின் வழக்கம் என்பதை மக்கள் அறிவார்கள். வெள்ளுடையில் வீற்றிருக்கும் திருவள்ளுவர் படத்தை 950களின் மத்தியில் வரைந்தவர் ஓவிய மேதைகளில் ஒருவரான வேணுகோபால் சர்மா. அவர் வரையும் போது மேற்பார்வை பார்த்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். இந்த ஓவியத்தை தமிழின் ஆற்றல் மிகு ஆளுமைகள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். தஞ்சை தமிழ்ச்சங்கத்திலும் புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்திலும் திருவள்ளுவர் ஓவியம் காட்சிப்படுத்தப்பட்டு அனைத்து தமிழறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தஞ்சை ராமநாதன் மன்றத்தில் நடைபெற்ற மாநாட்டில் 49 புலவர்கள் கூடி இந்த ஓவியத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பாவேந்தர் பாரதிதாசன், முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம், தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் அதில் முக்கியமானவர்கள் என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. ஓவியர் வேணுகோபால் சர்மாவின் வீட்டுக்கு வந்து ஓவியத்தை பார்த்து சென்றவர்கள் தோழர் ஜீவா, பெருந்தலைவர் காமராசர், பேரறிஞர் அண்ணா, பெரியவர் பக்தவச்சலம், முத்தமிழறிஞர் கலைஞர், முன்னாள் முதலமைச்சர் பி. சுப்பராயன், திருமுருக கிருபானந்த வாரியார், எழுத்தாளர் கல்கி, கவியரசு கண்ணதாசன், பேராசிரியர் அன்பழகனார், நாவலர் நெடுஞ்செழியன், இப்படி பல்வேறு அறிஞர் பெருமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓவியத்தை ஆளுநர் அசிங்கப்படுத்துகிறார் என முரசொலி தெரிவித்துள்ளது.
ஓவியர் KR Venugopal Sharma எழுதிய திருவள்ளுவர் திருவுருவ படவிளக்கம் என்ற நூலை வெளியிட்டவர் பேரறிஞர் அண்ணா. இவை அனைத்தும் 1959ஆம் ஆண்டு நடந்தவையாகும். அன்றைய ஒன்றிய அரசு இதனை ஏற்றுக்கொண்டு 1960ஆம் ஆண்டு திருவள்ளுவர் தபால் தலையை வெளியிட்டது. வேணுகோபால் சர்மா வரைந்த ஓவியத்தையே தபால் தலையாக வெளியிட்டது. இந்த ஓவியத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வைக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். நானே வாங்கி வந்து தருகிறேன் வையுங்கள் என்று சொன்னார் கலைஞர். நாங்களே வைக்கிறோம் என்று 1964ஆம் ஆண்டு உறுதியளித்தார் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம். அன்றைய துணை குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசைன் அவர்களால் திருவள்ளுவர் படம் திறந்து வைக்கப்பட்டது. 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்த மூன்றாவது மாதத்தில் திருவள்ளுவரின் இந்த ஓவியம் அரசு அங்கீகாரம் பெற்ற ஓவியமாக அரசாணை வெளியிடப்பட்டது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இந்த ஓவியம்தான் இடம்பெற வேண்டும் என அரசாணை வெளியிடப்பட்டது. 1989ஆம் ஆண்டு இந்த ஓவியத்தை நாட்டுடைமையாக்கினார் முதலமைச்சர் கலைஞர். நாட்டுடைமையாக்கப்பட்ட ஒரே ஓவியம் இதுதான் என்று முரசொலி வரலாற்று நிகழ்வுகளை விளக்கியுள்ளது. அரசியல் சட்டப்படி பதவியேற்றுக் கொண்ட ஆளுநர் சட்டத்தை மீறி, அரசாணைகளை மீறி தன் விருப்பத்துக்கு வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசிக் கொண்டிருக்கிறார். கிபி 8ஆம் நூற்றாண்டில் பரிமேலழகர் தொடங்கி இந்த ஆண்டில் RN Ravi வரை நூற்றாண்டுதோறும் பலரது படையெடுப்புகளால் வீழ்த்த முடியாத வீரியம் திருக்குறளுக்கு மட்டுமே உண்டு. தமிழ்நாடு என்ற மாநிலத்தின் பெயரை சொல்வதற்கு கூச்சப்படுகிறார், வள்ளுவருக்கு காவி அடிக்கிறார், சனாதன வகுப்பு எடுக்கிறார், குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறார், அம்பேத்கரை அசிங்கப்படுத்துகிறார், அரசியல் சட்டமே குறைபாடானது என்கிறார். இவ்வளவு பெரிய மேதையாக இருக்கும் ரவியை இந்திய குடியரசுத் தலைவராக்கலாம், ஐநா சபைக்கே அழைத்துச் செல்லலாம். அங்கும் காவி உடையில் செல்லவும் ஆங்கிலேய உடை, ஆங்கில மொழியை அவர் விடுத்து அவர் சொல்வதற்கு அவரே முன்மாதிரியாக நடந்து காட்ட வேண்டும். அதற்கு ஒரு தேதி குறிக்கவும் என முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.